என் இனிய பெரிய உறவுகளே, இப்போ வந்து ரோபோ சங்கர் சார் வந்து இறந்துட்டாப்புல. சார் நல்லா சொல்கிறதுல எனக்கு ஒரு அண்ணா ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் அந்த மேடைகளில் பெர்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கான ஒரு இடம்னு ஒன்று கிடச்சி அது அங்கீகரிக்கப்பட்டு ஒரு சினிமா துறை அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே போகிறவங்க எத்தனையோ பேர்த்த பார்த்துருக்கோம். ஆனால் எல்லாருமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அதனால் எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும் மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று பாருங்கள். எனக்கு வந்து இந்த குரூப்பு ட்ராமாலாம் அப்போ இருந்தே சினிமா படம் தொடங்கின காலத்துலேருந்து எல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா இருந்தோம் பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பேட்டி கொடுக்கும்போது தான் தெரியும். ஆனால் இந்த ரோபோ சங்கர் அப்படிங்கிறவர் வந்து சினிமா இதுக்குள்ளே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு கூட்டு குடும்பம் மாதிரியாகவே இருக்கிறாங்க. என்னோட நான் பார்த்த வரைக்கும் இப்போ நிறையா அந்த மேடையில் வந்த அத்தனை பேருமே பார்த்திங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் இருக்கக்கூடிய பாண்டிங்கு, அப்புறம் எல்லாருமே ஒரே ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னாலும் கூட ஒன்று குடிக்கிறது, எங்கே இருந்தாலும் இல்லை முக்கியமாக நான் வந்து இதுக்கு போய் தான் ஆகணும் வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க. அப்போ எனக்கு ரோபோ சங்கர் சாரை பார்க்கும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு குடும்பமாக இணைச்சி, அதுவும் இல்லாமல் பெரிய பெரிய நடிகர்கள் கூடயும் இவரெல்லாம் வளர்ந்து ஒரு பெரிய லெவலில் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ரொம்ப போற்றுதலுக்குரியது தான், சரிங்களா? அப்போ நான் இந்த மாதிரி பார்க்கும்போது தான் ஓ இப்படித்தான் எல்லா நடிகர்களும் அப்போல்லாம் ட்ராமா அது இதுன்னு சொல்லி எல்லாம் ஒற்றுமையாக இருந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு திரை பிம்பமாக, அதே மாதிரி வீடியோவில் நம்ம அவங்க ஃபேமிலி சம்மந்தமாக பார்க்கக்கூடிய பிம்பங்களாக எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்குது. அப்போ இடையில ஒரு பேட்டியில் அவர் வந்து சொல்லியிருக்காரு, எல்லாரும் என்னை மெல்ல மெல்லமாக ஒதுக்க ஆரம்பித்தாங்கன்னு சொன்னேன். அதுக்கு மற்றவங்க காரணம் இல்லை, ரோபோ சங்கர் சார் தான் காரணமாக இருக்க முடியும். ஏன்னா அவர் குடிக்கிறாருங்கிற ஒரு விஷயத்த வந்து இப்போ எல்லாமே பப்ளிக்காக அதை பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, அவர் யாரோட குடியையும் போய் கெடுத்தவர் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் ஒரு பரவலாக பேசி சங்கடப்பட்ட மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு நல்ல மனிதர், மேடை கலைஞர், ரொம்ப இப்போ என்ன சொல்கிற பெருமையாக வச்சு பார்க்கக்கூடியவங்க. அதே மாதிரி அவங்க ஒய்ஃபும் அந்த மாதிரி தான் ஒரு இடத்துகளில் இருந்து ரெண்டு பேரும் சந்தித்து பிரியப்பட்டு மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. பட் எனக்கு முழு விவரம் தெரியாமல் எதையும் பேசக்கூடாது. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகராகவும் பல்முக அதாவது சொல்ற பன்முக திறமையோடு இருக்கக்கூடிய ஒரு கலைஞனாகவும் அவர் வந்து தெரிஞ்சார். அவங்களுடைய மரணத்துக்கு அவங்க மனைவி ஆடி ஒரு எங்கள் பாட்டி, எங்கள் சின்ன பாட்டி வந்து எனக்கு ரொம்ப பக்க பலமாக இருந்தாங்க. ஏன்னா ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் தான் அந்த மாதிரி ரொம்ப பலமானவங்க இருப்பாங்க.
அந்த மாதிரி இருந்து பார்க்கும்போது நாங்கள் எங்கள் பாட்டிக்கு வந்து நாங்கள் எல்லாருமே ஆடினோம். அதிகமாக ஆடினது நான் தான். என்னென்னா அவங்க அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, இன்னி இந்த மாதிரி நம்மளுக்குன்னு தட்டி கொடுக்குறக்கோ இல்லை நீ இதுக்கு பயப்படாத, இதுக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து எங்கள் பாட்டி இல்லை, அவங்க பேர் கமலா. அப்போ அது எனக்கு ரொம்ப வலியை கொடுத்த ஒரு விஷயம். அப்போ அதுக்காகவே அந்த வெறியில் நான் ஆடினேன். எல்லாரும் என்னை வந்து ஒரு மாதிரி தான் பேசினாங்க. என்ன சொல்ற, கொஞ்சம் கூட ரெண்டு பிள்ளைக்கு ஆத்தாளாக இருந்துட்டு எப்படி ஆடுறாங்கன்னாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் என்னுடைய வலியும் என்னுடைய வேதனையும். அதே சமயம் என்னோடய ஃபேமிலி சம்மந்தமாக அப்போ கொஞ்சம் நிறைய ச மன வருத்தத்தில் இருந்தேன். அப்போ நான் அவங்களுக்கு வந்து நான் அவங்க இருக்கிற இடத்துலையும் ஆடி தான் நாங்கள் வந்து கொண்டு போய் புதைக்கிற வரைக்கும் இடையில அங்கங்கே நிறுத்தி ஒரு ரெண்டு இடங்கள்ல ஆடிட்டு தான் போகணும்னு நினச்சோம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல எங்களால் ஆட முடியல, அது கொஞ்சம் வருத்தம் தான். ஆனால் அவங்கள ஆடி பாடி தான் எல்லாம் எங்கள் வீட்டில் எங்கள் மாமா, எங்கள் சின்னம்மா, என் குழந்தைங்கன்னு எல்லாருமே நாங்கள் அவங்கள ஆடி தான் கொண்டு வந்தோம். அதே மாதிரி ரோபோ சங்கர் அண்ணா இறந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் ஆடி பாடி, ஏன்னா மனவலிங்கிறது அடுத்தடுத்து அவங்களோட வெற்றிடங்களில் ஒரு நகர்வுகள் இருக்கும் இல்லையா, அதில் தான் அதனுடைய வலி தெரியும். சரிங்களா? சும்மா எடுத்தோடனே ஒரு நாளில் ஓ ஊ அப்படின்னு அழுதுட்டா எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ நான் கூட ஒரு டைலாக்கோ ஒரு சினிமா ஒரு இது மாதிரி ஏதாவது எடுக்கணுன்னா கூட அள்ளு அழுன்னு அழுது தீர்த்தலாம், அது நாடகமாக போயிடும். அந்த அது வந்து ஒரு நாள் கூத்துங்க. ஆனால் ஒருத்தருடைய இழப்பு வந்து அடுத்தடுத்து நகர்ந்து நகர்ந்து வரும்போது அந்த வெற்றிடத்தினுடைய வலி தெரியும். அது அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அதனால் உணர முடியும். அந்த இடத்துல நம்ம ஆறுதலுக்காக ஏதாவது சொல்லலாமே தவிர அந்த இடத்த நம்மளால் நிரப்பவே முடியாது. அது ஒன்று தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, அவர் மரணம் ஆன ஒரு ஒரு இடத்துல இருந்து எல்லாருமே ஆடி பாடி கொண்டு போய் அவரை மனமகிழ்ச்சியாக தான் அடக்கம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இதில் வந்து நான் ரொம்ப மனசு நெகிழ்ந்து போனேன். அதுலேயும் எங் இவங்க வந்து ஆடுனது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இது இருந்தது. என்னென்னா அவங்க ஆடும்போது அந்த மனசினுடைய, ஏன்னா சில குமுறல்கள் அது சார்ந்து இருக்கிறவங்களுக்கு தான் அது வலி தெரியும். அவங்க ஆடும்போது அந்த கையை உயர்த்தும் போது அந்த ஒரு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய இனி நம்ம என்ன செய்வோங்கிற ஒரு கேள்வி உள்ளேருந்து ஒரு ஒரு வெறியாக வெளியில் வந்த மாதிரி நான் நினைக்கிறேன். அக்கா, இறைவன் வந்து எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். எல்லா விதத்துலேயும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்லிக்கிறேன். மற்றபடிக்கு அவருடைய மரணத்துக்கு என்னுடைய மனமார்ந்த அஞ்சலி.